திருச்சியில நடைபெற்ற பொது நிகழ்ச்சியில தமிழக முதலமைச்சர் மு.க. stalin அவர்கள் பேச வரும்பொழுது சுத்திருந்த எல்லாருமே modi modi என கோஷமிட்டதால அந்த இடத்துல பெரிய பரபரப்பும் ஏற்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகம் குறித்தும் தமிழ் கலாச்சாரம் குறித்தும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குறித்தும் பல விஷயங்களை பேசியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ காட்சிகள் தான் தற்போது சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத நாம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். அதாவது திருச்சியில நடைபெற்ற பொது நிகழ்ச்சியில கலந்து கொண்ட பிரதமர் மோடி அவர்கள் 1100 கோடி ரூபாய்க்கு மேல செலவுல உருவாகிட்டு இருக்கக்கூடிய திருச்சி புதிய சர்வதேச விமான நிலையம் குறித்தும் அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வர இருக்கக்கூடிய நிறைய திட்டங்கள் குறித்தும் பேசியிருந்தாரு. இதை தொடர்ந்து பேசிய அவர் தமிழ் மொழியை என்னால ஒருபோதும் புகழாம இருக்க முடியாது அப்படின்னும், எப்போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வரேனோ அப்பெல்லாம் எனக்குள்ள புதிய சக்தி கிடைக்குது அப்படின்னும் சொல்றாரு. தமிழகத்தின் துடிதுடிப்பான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை குறித்து இந்தியா பெருமை கொள்கிறது அப்படின்னும், எனக்கு ஏராளமான தமிழ் நண்பர்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட இருந்து நான் நிறைய தமிழ் கலாச்சாரத்தை கத்துக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. உலகில் நான் எங்க சென்றாலும் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் பற்றி எப்பவுமே நான் பேசுறத மறக்கிறதே இல்லை அப்படின்னும், எனக்கு தமிழ் மொழியும் தமிழ் கலாச்சாரம் குறித்தும் உற்சாகம் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னும் பேசியிருக்காரு. தமிழருடைய பாரம்பரியம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அது நம்ம நாட்டினுடைய பெருமை அப்படின்னும் பேசியிருக்காரு. இதை தொடர்ந்து பேசிய அவர், அதாவது இந்த கடந்த ஒரு வாரத்துல தமிழகத்துல நிறைய இந்த மழையினால நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பேரை நம்ம இழந்திருக்கோம், இது ரொம்பவே துக்கம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னும், மாநில அரசுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறோம் அப்படின்னும் பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்திருக்காரு. மேலும் சில நாட்களுக்கு முன்பு விஜயகாந்த் அவர்களை நம்ம எல்லாருமே இழந்துட்டோம். cinema உலகில் மட்டும் இல்லாம அரசியல்லையும் கேப்டனாக இருந்தவர் அவர். திரைப்படங்கள்ல நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தவர். ஒரு அரசியல்வாதியாக மட்டும் இல்லாம அவர் எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் மேலாக தேச நலனை முன்னிறுத்தக்கூடிய ஒருவர் அப்படின்னு பேசியிருக்காரு. அவருக்கு எனது அஞ்சலியை செலுத்துகிறேன் அப்படின்னும் இந்த ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு. இது பலருக்கும் அங்க இருந்தவர்களுக்கு நெகிழ்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.